வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்கிற முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் ஒன்பதாவது தொகுதியாக இருக்கிற கிருஷ்ணகிரி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளின்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கிருஷ்ணகிரி தொகுதி வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்பது பேரும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்தொம்போது பேரும், திருநங்கை வாக்காளர்கள் முந்நூற்றி ஐந்து பேரும் இருக்காங்க. கிருஷ்ணகிரி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினாறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பேர். கிருஷ்ணகிரி தொகுதியோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தம் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் பன்னிரெண்டு பேர் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள பதினைந்து பேர் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய தேசிய காங்கிரஸை சார்ந்த கோபிநாத் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த ஜெயபிரகாஷ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நரசிம்மன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக வித்யா அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா இந்திய தேசிய congress சார்பாக போட்டியிடுற திரு கே கோபிநாத் அவர்கள். இவர் கிருஷ்ணகிரியில் இருக்க ஓசூரில் வசித்து வராரு. இவர் தொழில் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அடுத்ததா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற வி ஜெயபிரகாஷ் அவர்கள். இவர் கிருஷ்ணகிரியில் இருக்க ஓசூரில் வசிக்கிறாரு. இவர் தொழில் செய்யறது இல்லாமல் வியாபாரம் பண்ணுறாரு. அதுலேருந்து இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்காரு. அடுத்ததா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற சி நரசிம்மன் அவர்கள். இவர் கிருஷ்ணகிரியில் வசிச்சுட்டு இருக்காரு. இவர் தொழில் மற்றும் முதலீட்டிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிகாம் படிச்சிருக்காரு. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற வித்யாராணி வீரப்பன் அவர்கள். இவங்க கிருஷ்ணகிரியில் இருக்க பழையப்பேட்டை அப்படின்ற ஊரில் வசித்து வராங்க. இவங்க ஒரு பள்ளி ஆசிரியர். இவங்களோட மாத ஊதியம் தான் இவங்களோட வருமானமாக இருக்குது. இவங்க பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக எஸ் தமிழ்ச்செல்வன் அவர்கள், பாரதிய பிரஜாஜக்தய கட்சி சார்பாக எம் ஆறுமுகம் அவர்கள், தமிழர் மக்கள் கட்சி சார்பாக எம் சுப்பிரமணி அவர்கள், அறவோர் முன்னேற்ற கழகம் சார்பாக டி ஜே சுவாமிநாதர் அவர்கள், கருநாடு கட்சி சார்பாக எம் தீக்ஷித் அவர்கள், சென்னை இளைஞர்கள் கட்சி சார்பாக கே மணி அவர்கள், அனைத்து இந்தியா மக்கள் கட்சி சார்பாக கே பி விஜயகுமார் அவர்கள், விரோகே வீர் இந்திய கட்சி சார்பாக சி ஜெகதீசன் அவர்கள். இவங்க இல்லாமல் பதினைந்து சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் கிருஷ்ணகிரி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress வெற்றி பெற்றது. முப்பத்தி ஒம்பது சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், இரண்டு சதவீத வாக்குகளோட நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், இருபத்தோரு சதவீத வாக்குகளோட பாமக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் திமுக நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்தையும், பதிமூணு சதவீத வாக்குகள் பெற்று தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று முதலிடத்தை வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளோட பகுஜன் சமாஜ் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பெற்று முதலிடத்தில் வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளோட மத சார்பற்ற ஜனதா தளம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று tamil மாநில congress இரண்டாவது இடத்துலையும், ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் கிருஷ்ணகிரி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணிட்டுருங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் கிருஷ்ணகிரி தொகுதியில் இருக்கிற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.